Hero Splendor 2024 model second hand வண்டி நீங்கள் என்ன விலைக்கு வாங்கலாம்? நீங்கள் வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி வண்டியில் வந்து ஃபைனான்ஸ் கம்பல்சரி இருக்கும். அப்படி ஃபைனான்ஸ் இருந்தால் நீங்கள் வண்டி வாங்கும்போது கேன்சல் லெட்டர் இருக்கா பார்த்துங்க. அப்படி கேன்சல் லெட்ரு இல்லைன்னா நீங்கள் வண்டி விற்கணுன்னா ரொம்ப கஷ்டம், வண்டி பேரும் மாற்ற முடியாது. அதனால் வந்து வண்டி வாங்கும்போது கேன்சல் லெட்டர் இருக்கா பார்த்துங்க. அப்படி ஃபைனான்ஸு சில பேர் நெட் கேஷ் கொடுத்து கூட வாங்கியிருப்பாங்க. நெட் கேஷ் கொடுத்து வாங்கினா ஃபைனான்ஸ் இருக்காது. ஃபைனான்ஸு போட்டால் ஃபைனான்ஸு புக்கில் என்ட்ரியாக இருக்கும். அப்படி என்ட்ரியாக இருந்தால் கேன்சல் லெட்ரு வாங்கிக்கிங்க. அப்படி இல்லைனா கேன்சல் பண்ணிவிடுங்க லெட்ரு வாங்கிட்டிங்கன்னா. நீங்கள் வந்து 2024 மாடல் செகண்ட் ஹேண்ட் என்ன விலைக்கு வாங்கலாம்னா ஒரு 62,000த்துலேருந்து ஒரு 65,000க்குள்ளே வண்டி நல்லா அவுட்லுக்கு, இன்ஜின்னு எல்லாமே நல்லா பக்காவாக இருந்ததுன்னா அந்த ரேட்டு வாங்கலாங்க. வண்டி ட்ரையல் போகும்போது இன்ஜினில் ஆயில் இருக்கா பார்த்துங்க. இன்ஜினில் ஆயில் இருந்ததுன்னா உங்கள் வண்டியில் எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னு அர்த்தம். ஒரு ட்ரையல் போயிட்டு வந்து சரி அந்த ஆயில் லெவல்லாம் இருக்கான்னு கரெக்டாக பார்த்துங்க. வண்டி வாங்கும்போது இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் நஷ்டமாகாது. நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். வண்டி அவுட்லுக், இன்ஜின் எல்லாமே பக்காவாக இருந்தால் அந்த ரேட்டு வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.